என் பேர் சிவானந்தா. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா Buoyancy Force பற்றி பார்க்கலாம் வாங்க. Buoyancy Forceனா மிதப்பு விசை. ஒரு பொருளை நம்ம மேலேருந்து இப்படி கீழே போட்டால், அது பொருளை நம்ம மேலேருந்து இப்படி கீழே போட்டோம்னா அது கீழே விழும். எப்படி போட்டாலும் கீழே விழும். அதுக்கு பேர் தான் கிராவிட்டி. இதுக்கு பேர் புவியீர்ப்பு விசை. மிதப்பு விசைனா ஒரு பொருளை நம்ம மேலேருந்து நம்ம இப்படி தண்ணியில் கீழே போடும் போது அது வந்து மிதக்கும். அதுக்கு பேர் தான் மிதப்பு விசை. நம்ம இந்த ஆப்ஜெக்டை மேலேருந்து நம்ம இப்படி கீழே போடும் போது, அது தண்ணியில் போடும் போது அது மிதக்குது. வாட்டரில் போடும் போது அது மிதக்குது. அது ஏன் மிதக்குது என்றால், அதில் இப்போ நம்ம இந்த பெண்ணை நம்ம தண்ணியில் போடும் போது அதில் மேல் நோக்கி இழுக்கும். மேல் நோக்கி இழுக்கும் விசையை மேல் நோக்கி தண்ணி இழுக்கும். அதே புவியீர்ப்பு விசை வந்து மேலேருந்து கீழே தள்ளும். அதான் புவியீர்ப்பு விசை. புவியீர்ப்பு விசை மிதப்பு விசை அதிகமாக இருந்ததுன்னா அந்த பொருள் மிதக்கும். அதே தலைகீழே இருந்ததுன்னா அந்த புவியீர்ப்பு விசை அதிகமாக இருந்து மிதப்பு விசை கம்மியாக இருந்ததுன்னா அந்த பொருள் கீழே விழுந்துடும், தண்ணிக்குள்ளே போயிடும். அது விழுந்துடும் சொல்லலாம், தண்ணிக்குள்ளே போயிடும் சொல்லலாம். இப்போது நம்ம இந்த கை, இதோ இந்த கையை நம்ம இந்த விரலை நம்ம இதுக்குள்ளே விடும் போது, இங்கே ஃபுல்லாக விட்டேன், பாதி தான் விட்டேன். இந்த விரலை விடும் போது அதுக்கு தகுந்த நம்ம தண்ணிக்குள்ளே விடும் போது எவ்வளோ தண்ணி மேலே வந்திருக்கு. அதே கீழே ஏற்றும் போது தண்ணி கீழே கொஞ்சம், அதே ரெண்டு பேர் விடும் போது இன்னும் தண்ணி மேலே வந்திருக்கு. இப்போ நான் எடுக்கும் போது அந்த தண்ணி அதே அளவில் வந்தது. அதே மூணு கை விடும் போது தண்ணி ரொம்ப மேலே வந்தது. அதே மொத்த கையை விட்டால் தண்ணி வந்து உறிஞ்சி விழுந்து. இப்போ நான் இந்த கை விட்டதில் இதுக்கான தண்ணி வந்து வெளியேறுது. அது இந்த காயினை போடும் போது இதோட தண்ணியும் வெளியேறும். காயின் தகுந்த ஆன தண்ணி வெளியேறும். அந்த காயின் தண்ணி வந்து தண்ணியும் காயினும் ஒரே மாதிரி. இப்போது இதுதான் காயின், இது தண்ணி. இதோட எடை வந்து இதோட அளவில் வெளியேற்றப்பட்ட இது தண்ணி. ஓகேயா? இப்போ வந்து இந்த காயினோட எடை அதிகமாக இருக்குது, தண்ணியோட எடை கம்மியாக இருந்தனால தான் இது முழுங்கிருக்கு. அதே இந்த காயினோட எடை கம்மியாக இருந்து தண்ணியோட எடை அதிகமாக இருந்ததுன்னா இந்த காயின் வந்து மிதந்து இருக்கும். அதுக்கு பேர் தான் Buoyancy Force. ஏன் இந்த பெண்ணு மிதக்குதுன்னா இதோட பரப்பளவு வந்து அதிகமாக இருக்கு, அதனால தான் இந்த பெண்ணு மிதக்குது. அதை தவிர மிதப்பு விசையும் நிறையா இருக்குது, ஈர்ப்பு விசை கம்மியாக இருக்குது.
அதனால தான் அந்த ஆப்ஜெக்ட் வந்து மிதக்குது. இதுக்கு பேர் தான் Buoyancy Force. இப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த காயினை நான் தண்ணிக்குள்ளே இங்கே பாருங்க, எப்படி போட்டாலும் தண்ணிக்குள்ளே இப்படி பாருங்க உள்ளா போயிடுது. அதே நான் என்கிட்ட ஒரு கப்பல், இப்போது இந்த கப்பலை நான் மிதக்க வைக்க போகிறேன். மிதக்க வச்சுட்டேன். இப்போ இது மிதந்துச்சு. இப்போ நான் இதுக்கு மேலே நான் காயின் வைக்க, இதே காயின் தான், வேறு எந்த காயினும் இல்லை, தடிமனாக இருக்குது பாருங்க, 5 ரூபா தான். இப்போ நான் இது வைக்க உடனே இது மிதக்குது. ஏன்னா இது அதிகமாக இருக்கிறனால இந்த காயின் மிதக்குது. அதே நிறையா காயின் இதுக்குள்ள போயிடுச்சுன்னா அது டமால் கீழே விழுந்துடும். அதுக்கு பேர் என்ன? பாருங்க, அந்த கப்பல் மிதக்கிறது பாருங்க Buoyancy Forceனால. இப்போது இந்த காயின் இங்கே இருக்கா, இந்த இங்கே இந்த காயின் நான் இதுக்குள்ள போட்டு இப்போ பாருங்க, இதை நான் சுருட்டிக்கிறேன். சுருட்டிட்டு இங்கே பாருங்க, நான் சுருட்டிட்டேன் இந்த கப்பலை. இதுக்குள்ளே போடும்போது அது உள்ளார போயிடுச்சு. அது ஏன்னா Buoyancy Force படி அது உள்ளார தான் போகணும். மிதப்பு விசை கம்மியாயிடுச்சு, அதனால தான் இது இந்த வந்து இதுதான் இது டீ குடிக்கிறது. அது இப்போ நான் இதுலேருந்து தண்ணியை இப்படி நான் எடுத்து கொஞ்சம் இதோ இப்போ இதில் பாதி தண்ணி எடுத்துக்கு இப்போ முழு தண்ணி எடுத்துடலாம். முழு தண்ணி ஃபுல்லாக தண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இங்கே வெயிட்டாக இருக்குது, ரொம்ப வெயிட்டாக இருக்குது. அதே நான் தண்ணிக்குள்ளே போடும்போது வெயிட்டே இல்லை. ஏனென்றால் இங்கே நிறைய காற்று இருக்கும். அது வந்து இது வெயிட்டு இது நிறைய அந்த காற்று வந்து மேலேருந்து கீழே தள்ளும் போது வெயிட்டு நிறையா இருக்கும். அதே நம்ம உள்ளே போகும்போது வெயிட்டு மேலே தள்ளும். இது கீழே தள்ளுறதுனால தான் நம்மளுக்கு வெயிட்டு தெரில. இது இப்போ என்ன Buoyancy Force. அது தண்ணியில் மிதப்பு விசை இருக்கறனால வெயிட்டே தெரியாது. அதே நம்ம மேலே வரும்போது எடை அதிகமாக இருக்கும், தண்ணிக்குள்ளே வரும்போது அது குறைஞ்சிடும். எடை நிறையா இருக்கும், இருக்கும்போது எடை நிறையா இருக்கும், கீழே இருக்கும்போது எடை கம்மியாக இருக்கும். காற்று இருக்கறனால அதிகமாக எடை காமிக்குது. அதே உள்ள காற்று இல்லாதனால தான் எடையை காமிக்க மாட்டேங்குது. எடை காமிக்கும், ஆனால் லேசாக தான் காமிக்கும், ரொம்ப காமிக்காது. இப்போ நம்ம தண்ணியில் ஆணியை போட்டால் என்ன ஆகும்? ஆணி வந்து தண்ணி விழுங்கிடும். அம்மா பெரிய டைட்னா அவ்வளோ பெரிய கப்பல், அதுவும் மெட்டல் ராடு எல்லாத்தையும் வச்சு செஞ்ச பிளாஸ்டிக் எல்லாத்தையும் வச்சு செஞ்ச கப்பல் எப்படி மிதக்குது? அது கீழே ஒரு செட்டப் மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே ஏரெல்லாம் நிறைய ஃபுல் பண்ணி வச்சுருப்பாங்க. அது கீழே ஒரு பாக்ஸாக இருக்கும். அந்த ஒரு பாக்ஸில் ஏதாச்சும் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா மித்த பாக்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அதை வச்சு அந்த கப்பல் ஓடிடும். அதுக்கு பேர் தான் Buoyancy Force.
விசைனால தான் கப்பல் வந்து மிதக்குது. இது ஒரு பேனாவோட அளவு எப்படி, பரப்பளவு எவ்வளோ பெருசாக இருக்கோ அதே மாதிரி தான் கப்பலோட பரப்பளவும் பெருசாக இருக்கும். அதனால தான் இந்த கப்பல் வந்து மிதக்குது தெரியுமா? இது வந்து பார்ட் பார்ட்டாக இருக்கும். இப்போ அந்த கப்பல் முன்னாடி கீழே இடிஞ்சிச்சுன்னா ஒரு பார்ட்டு தான் டேமேஜ் ஆகும், இந்த பார்ட்டு டேமேஜ் ஆகாது. இந்த மாதிரி இடம் இதுக்கு பேர் தான் buoyancy force. Done.